மனதில் பதிந்த மகாபாரதப் பெண்கள். சகுந்தலை மேனகை. பூரு வம்சத்தில் அடுத்த சகாப்தம் ஏற்படுத்திய பெண் சகுந்தலைதான். மன்னன் இலிலியன் சுமதி என்ற பெண்ணை மணந்து துஷ்யந்தன் என்ற மகனைப் பெற்றெடுத்தான். துஷ்யந்தன் சகல கலைகளிலும் தேர்ச்சி பெற்றவனாக வளர்ந்தான். வேட்டையாடுவதே அவனது பொழுதுபோக்கு. ஒருநாள் துஷ்யந்தன் படைகளோடு காட்டில் பல மிருகங்களை கொன்று குவித்தான். வனத்தில் அழகான கலைமானைக் கண்டான். மான் அவனுக்கு அகப்படாமல் ஓடிக் கொண்டிருந்தது. மானைக் கொன்றுவிட வில்லை வளைத்து அம்பு தொடுக்க முயன்ற துஷ்யந்தனை ஒரு குரல் தடுத்தது. துஷ்யந்தன் திடுக்கிட்டுத் திரும்பினான். அங்கே வைகானச முனிவர் நின்று கொண்டிருந்தார். ''துஷ்யந்தா! இது கண்வ முனிவரின் வளர்ப்பு மான். நீ இதைக் கொல்வதால் முனிவர்களது மனம் புண்படும். மேலும் படைகளால் நாட்டு மக்களின் இன்னலை தீர்க்க வேண்டுமே தவிர, குற்றமற்ற மிருகங்களைக் கொல்வது அறமில்லை" என்று கூறியதும், துஷ்யந்தன் வில்லில் தொடுத்த கணையை எடுத்து உறைக்குள் போட்டான். வைகானச முனிவர் பெருமகிழ்ச்சியடைந்தார். “உனக்கு உலகையாளும் மிகச் சிறந்த புதல்வன் பிறப்பான்" என்று வாழ்த்தினார். துஷ்யந்தன் வேட்டையாடுவதை நிறுத்திவிட்டு வைகானச முனிவரோடு அருகிலிருந்த கண்வ முனிவரின் ஆசிரமத்துக்குச் சென்றான். ஆசிரமத்தில் முன்பிருந்த அழகிய வனத்தில் அனுசூயை, பிரியம்வதை என்ற இரண்டு தோழிகளுடன் பாவையரும் போற்றக்கூடிய பேரழகுடன் சகுந்தலை பூச்செடிகளுக்கு நீர் ஊற்றிக் கொண்டிருந்தாள். துஷ்யந்தன் சகுந்தலையின் பேரழகில் மெய்மறந்தான். தோழிகள் மன்னனைக் கண்டதும் கைகூப்பி வணங்கினார்கள். ரிஷி வேடத்திலிருக்கும் சகுந்தலையும் வணங்கி நாணத்தால் தலை கவிழ்ந்து நின்றாள். தோழி அனுசூயை மன்னனிடம் காட்டுக்கு வந்ததன் காரணம் கேட்க, அறம் செய்யும் முனிவர்களின் தவத்திற்குத் துணையாக வந்திருக்கிறேன் என்றான் மன்னன். சகுந்தலை துஷ்யந்தனை தலைநிமிர்ந்து பார்த்தாள். அவனும் சகுந்தலையை பார்த்ததில் காதல் கனியானது. துஷ்யந்தன் அனுசூயையிடம் கேட்டான். கண்வ முனிவர் மணமாகாதவர் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். அப்படியிருக்க இவ்வழகிய பெண் எப்படி என்று என்னால் யூகிக்க முடியவில்லையே என்றான். தோழிகள் பிரியம்வதையும் அனுசூயை இருவரும் சகுந்தலையின் வரலாற்றை சொல்ல ஆரம்பித்தார்கள். விஸ்வாமித்திரர் தன்னுடைய கோபத்தாலும் சாபத்தாலும் தவ வலிமை குறைந்து வருவதை உணர்ந்தார். மறுபடியும் மேற்கில் புஷ்கர தீர்த்தம் சென்று நெடுந்தவம் புரியலானார். பிரம்மன் தோன்றி அழியா வரங்களை விஸ்வாமித்திரருக்கு கொடுத்துச் சென்றான்.
பிரம்ம வரத்தினால் மனதிருப்தி அடையாத விஸ்வாமித்திரர் வசிஷ்டருக்கு இணையான தவ வலிமை கிடைக்க தொடர்ச்சியாக தவம் புரிய ஆரம்பித்தார். விஸ்வாமித்திரர் கடுந்தவத்தினால் தன்னை விஞ்சி விடுவாரோ என்று இந்திரன் பயம் கொண்டான். அவரது தவத்தை கலைக்க மேனகையை புஷ்கர தீர்த்தத்திற்கு அனுப்பி வைத்தான். தவம் புரியும் விஸ்வாமித்திரரின் தோற்றம் கண்ட மேனகை பயந்தாள். வாயு பகவான், மன்மதன் இருவரது உதவியை நாடினாள். இருவரும் உதவி புரிய முன்வந்தனர். மேனகை விஸ்வாமித்திரரின் தவ நிலையை கலைக்க முன்னால் ஆடி பாடினாள். விஸ்வாமித்திரர் கடுந்தவம் கலைந்து கண் திறந்தார். எதிரில் மேனகை வசீகரமாக நடனமாடிக் கொண்டிருந்தாள். அதே நேரம் வாயு பகவான் பலமாக காற்று வீச செய்து மேனகையின் ஆடை விலகச் செய்தார். மன்மதன் தனது பங்குக்கு மன்மத பாணங்களை சரமாரியாக முனிவர் மீது தொடுத்தான். விஸ்வாமித்திரர் மேனகையின் பேரழகில் மயங்கினார். இருவரும் ஒன்றாகி நாள் கணக்கில் இன்பமாக இருந்தனர். தன் வலிமை முன்பை விட குறைந்து வருவதை விஸ்வாமித்திரர் உணர்ந்தார். அங்கிருந்து கௌசிக நதிக்கரைக்கு மீண்டும் தவம் புரிய புறப்பட்டார். மேனகை குழந்தை பாக்கியம் பெற்று மாலினி நதிக்கரையில் ஓர் அழகிய பெண் குழந்தையை பெற்றெடுத்தாள். மண்ணுலகில் தனது கடமை முடிந்துவிட்டதாக எண்ணி பிறந்த குழந்தையை அப்படியே விட்டுவிட்டு இந்திரலோகம் சென்றாள். சகோந்தலம் வகை பறவைகள் அந்த குழந்தைக்கு பாதுகாப்பாக இறக்கை விரித்து நிழல் கொடுத்தபடி இருந்தன. அவ்வழியே வந்த கண்வ மகரிஷி அந்த பெண் குழந்தையை எடுத்து சாகுந்தல பறவை நினைவாக சகுந்தலை என்று பெயரிட்டு வளர்த்து வருகிறார். சகுந்தலையின் பிறப்பு ரகசியம் தெரிந்த துஷ்யந்தன் சந்தோஷமடைந்தான். சகுந்தலையிடம் காந்தர்வ மணம் புரிய சம்மதம் கேட்கிறான். சகுந்தலை தன் தந்தையை நினைத்து பயத்தில் மறுக்கிறாள். துஷ்யந்தன் அவளின் நினைவாகவே மடேவியன் என்ற படைத்தலைவனுடன் அங்கேயே வனத்திலேயே தங்குகிறான். கண்வ முனிவர் அந்த காலகட்டத்தில் சகுந்தலையின் நலன் கருதி சோம தீர்த்தத்துக்கு சென்றிருப்பதாக சொல்லப்படுகிறது. துஷ்யந்தனை விட்டு சென்ற சகுந்தலை இனம் புரியாத உணர்வால் பாதிக்கப்பட்டாள். தோழிகள் சகுந்தலையின் முகவாட்டத்தை அறிந்து காதல் நோயால் வாடுவதை தெரிந்து கொண்டார்கள். சகுந்தலை துஷ்யந்தனை குறித்து தன் மனதில் எழுந்த வேட்கையை ஒரு மரப்பலகையில் எழுதி தோழிகளிடம் கொடுத்தாள். காதல் கடிதம் கண்ட துஷ்யந்தன் மகிழ்ச்சியடைந்தான். சகுந்தலையை தனிமையில் சந்தித்தான். காந்தர்வ மணம் புரிந்தான். சகுந்தலை துஷ்யந்தனிடம் அதற்கு முன் ஒரு வரம் வாங்கினாள். தனக்கு பிறக்கும் குழந்தைதான் நாடாள வேண்டும், அதற்கு தாங்கள் உடன்படுவதாக இருந்தால் மணம் புரிவோம் என்றாள். அந்த நிபந்தனையை துஷ்யந்தன் ஏற்றுக்கொண்டான். இருவரும் இன்புற்று இல்லறத்தில் ஈடுபட்டனர். சேனைகளுடன் வந்து முறைப்படி அழைத்து செல்கிறேன் என்று சகுந்தலையிடம் கூறிவிட்டு படைகளுடன் நாட்டுக்கு புறப்பட்டான். சகுந்தலையின் நினைவாக ஒரு கணையாழியை கொடுத்துவிட்டு சென்றான். ஒரு நாள் துர்வாச முனிவர் கண்வ முனிவரின் ஆசிரமத்திற்கு வந்தார்.
அவரை கவனிக்காத சகுந்தலை துஷ்யந்தனின் நினைவாக இருந்தாள். கோபமடைந்த துர்வாசர் விருந்தினராக வந்த தன்னை அவமதித்து விட்டதாக கூறி, யாரை உன் மனதில் நினைத்தாயோ அவன் உனை மறந்து போவான் என்று சபித்தார். பின்பு சகுந்தலை தோழிகளுடன் துர்வாசரிடம் தவறுதலுக்காக மன்னிப்பு கேட்க, மனமிரங்கிய துர்வாசர் தனது சாபத்திற்கு விமோசனம் ஒன்றை கூறினார். நினைவாக கொடுத்த மோதிரத்தை அவன் கண்டதும் சாபம் நீங்கி உன் நினைவு வந்துவிடும் என்று கூறிச் சென்றார். புனித நீர்ப்பயணம் சென்றிருந்த கண்வ முனிவர் சோம தீர்த்தம் முடிந்து ஆசிரமம் திரும்பினார். துஷ்யந்தன் சகுந்தலை விவாகத்தை அறிந்தார். துஷ்யந்தனை பற்றிய நல்லெண்ணம் கண்வ ரிஷிக்கு இருந்ததால் அவர்கள் காதலை முழுமையாக ஏற்றுக்கொண்டார் கண்வ மகரிஷி. சகுந்தலைக்கு அழகான ஆண் குழந்தை பிறந்தது. குழந்தையை காண துஷ்யந்தன் வருவான் என்று எண்ணிய சகுந்தலை அவன் வராததால் ஏமாற்றமடைந்தாள். துஷ்யந்தன் தன் நாட்டில் இருந்தபோது சகுந்தலை பற்றிய நினைவை சிறிது சிறிதாக இழந்தான். இன்று நாளை என்று சகுந்தலையை பார்ப்பதை தள்ளி போட்டு கொண்டே வந்தான். முடிவில் அவளை மறந்தே போனான். சகுந்தலையின் குழந்தைக்கு முனிவர்கள் சேர்ந்து மண்ணாளப் போகிற சடங்குகள் செய்தார்கள். மரீசி என்ற முனிவர் சர்வதமனன் என்று சகுந்தலை குழந்தைக்கு பெயரிட்டார். கண்வ ரிஷி சர்வதமனனுக்கு சிறந்த முறையில் போர் பயிற்சி அளித்தார். 10 வயது நிரம்பிய சர்வதமனனுடன் சகுந்தலையை துஷ்யந்தனிடம் அனுப்புகிறார் கண்வ முனிவர். உடன் சாரங்கவன் என்ற முனிகுமாரனையும் அனுப்புகிறார். சகுந்தலையைக் கண்ட துஷ்யந்தன் நீ யார் என்று கேட்டான். தங்கள் மனைவி கண்வரிஷியின் மகள். தாங்களால் காந்தர்வ மணம் புரிந்தவள். இவன் நம் குமாரன் சர்வதமனன் என்று கூறுகிறாள். துஷ்யந்தன் தனக்கு ஒன்றும் நினைவில் இல்லை என்று கூறி அவளை அவமதித்து கடுஞ்சொல் கூறி அனுப்பிவிட்டான். இறுதியில் உன்னை அறியேன் என்று கூறினான். சகுந்தலை மனம் கொந்தளித்தாள். மன்னனே, நீர் கூறுவது பொய்யென தெரிந்தும் அச்சமின்றி உன்னை அறியேன் என்கிறீர். ஒருவன் தனிமையில் செய்த பாவத்திற்கு 12 சாட்சிகள் உண்டு. கடவுள், தேவதை, மனசாட்சி, காற்று, நீர், நெருப்பு, நிலம், ஆகாயம் என்கிற பஞ்சபூதங்கள், ஜீவாத்மா, யமன், பகல், இரவு, அந்தி என பல சாட்சிகள் உண்டு. தனது ஆத்மா திருப்தியடையாத பாவத்தை செய்பவனை யமன் விடுவதில்லை என்று துஷ்யந்தனிடம் புலம்பி தீர்க்கிறாள். முடிவில் என் மகன் உலகாள்வான் பார் என்று கூறி புறப்படுகிறார். துஷ்யந்தன் சகுந்தலைக்கு நினைவாக கொடுத்த மோதிரத்தை ஆற்றில் குளிக்கும் பொழுது சகுந்தலை தவற விடுகிறார். அதனால் சகுந்தலையால் துஷ்யந்தனின் மோதிரத்தை காட்டி நிரூபிக்க முடியாத சூழல் ஏற்படுகிறது. ஒரு நாள் செம்படவன் ஒருவன் சசி தீர்த்தத்தில் பிடித்த மீன் வயிற்றில் மன்னன் முத்திரையுள்ள ஒரு மோதிரம் இருப்பதை பார்க்கிறான். அதை மன்னனிடம் தருகிறான். மன்னன் உண்மை உணர்ந்து சகுந்தலை பற்றிய முழு நினைவுக்கு வருகிறான்.
காசிப முனிவரின் ஆசிரமத்தில் பணிவிடை புரிந்து கொண்டிருந்த சகுந்தலையிடம் சென்று தன் தவற்றை உணர்ந்து மன்னிப்பு கேட்கிறான். முனிவர்களின் ஆசியோடும் சகுந்தலையோடும் மகனை அரண்மனைக்கு அழைத்துச் செல்கிறான். அங்கே அவனுக்கு மன்னனாக முடிசூட்டப்படுகிறது. துஷ்யந்தனுக்குப் பிறகு பரதன் மன்னனானார். பரதன் என்ற பெயராலேயே பாரத நாடு என்ற பெயர் பெற்றது. சகுந்தலை பெற்ற மகனே மகாபாரதம் என்ற பெயர் வரவும் காரணமானவன் என்றால் அது மிகையல்ல. பரதனுக்குப் பின் அவனது மகன் குருவும், குருவுக்குப் பின் அவனது மகன் பிரதீபனும் பூரு வம்சத்து மன்னனாக தொடர்ச்சியாக முடிசூட்டிக் கொண்டார்கள்.